உலகின் நாலாவது நாடு இந்தியா. எதில் அப்படின்னும் India வின் hypersonic missile பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இராணுவத்தின் தாக்குதல்களை தொலை தூரங்களில் இருந்தும் துல்லியமாக நிகழ்த்தும் வல்லமை கொண்டது. இந்தியா உருவாக்கியுள்ள இந்த மிசைல் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அப்புறம் இதனுடைய வேகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்திலிருந்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பது கிலோமீட்டர் பர் வேகம் வரைக்கும் செல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை கண்டறிவதும் தாக்குவதும் ரொம்பவும் கடினமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த hypersonic missile ஏவுகணை வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் மொத்தம் நான்கு நாடுகள்கிட்ட இருக்குது. முதல்ல யுஎஸ்ஏ, அப்புறம் ரஷ்யா, சீனா, அப்புறம் இந்தியாவுக்கிட்ட மட்டும்தான் இந்த மிசைல் வந்து இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது.